அனைவருக்கும் வணக்கம். தஞ்சையிலிருந்து ரமேஷ் பேசுகிறேன். தமிழக கம்மாளர் முன்னணியில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக கம்மாளர் முன்னணி தன்னுடைய பயணத்தை தொடங்கி இதுவரை சில மாற்றங்களை நிகழ்த்தியுள்ளது, தொடர்ந்து நிகழ்த்தும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமக்காக குரல் கொடுக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி நம்முடைய சமுதாய சங்கங்கள் மற்றும் கட்சிகளை நடத்தி வருகின்ற தலைவர்களை அடையாளப்படுத்தி அவர்களை ஓரணியாக திரட்ட வேண்டும், நமக்குரிய அரசியலை பெற வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தில் தமிழக கம்மாளர் முன்னணி செயல்பட்டு வருகின்றது. எந்த ஒரு அமைப்புக்கும் நாம் எதிரானவர்கள் அல்ல. நம்முடைய சமுதாய சங்கங்கள் எதுவாயினும் அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்கு நமக்கு எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து சில நிகழ்வுகளை உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு மாபெரும் மாநாடு திருச்சி மாநகரில் நடைபெற்றது. திருச்சி மாநகரில் நடைபெற்றதற்கு பிறகு இன்று என்கேடி ஏழிசை மன்னர் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபத்தை அமைத்து மார்ச் ஒன்றாம் தேதி சிறப்பான ஒரு விழாவினை இந்த சமுதாயம் எடுத்துள்ளது என்று சொன்னால், அன்று தொடங்கிய இந்த பயணம் இன்று வெற்றி பெற்றுள்ளது. அதில் பல்வேறு தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியதன் விளைவாக ஒரு மாபெரும் மாற்றத்தை எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நாடு விடுதலை பெற்றதுக்கு பிறகு நாம் கம்மாளர்களுக்காக பெற்ற ஒன்றே ஒன்று இது மட்டுமே. ஆகவே நாம் இன்னும் நிறைய பெற வேண்டியது இருக்கின்றது. தமிழக கம்மாளர் முன்னணி ஏன் இந்த களத்திற்கு வந்தது என்று நீங்கள் சிந்திப்பீர்கள் என்று சொன்னால், பொதுவாக நகரங்களில் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர்கள் மட்டுமே மையப்படுத்தி தொடர்ந்து நம்முடைய சமுதாய பணி நடந்து வந்தது. கிராமங்களில் இருக்கக்கூடிய அடித்தட்டில் வசிக்கக்கூடிய கம்மாளர்களின் நிலையை எந்த தலைவர்களும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. தமிழக கம்மாளர் முன்னணி அடித்தட்டு இருக்கக்கூடிய கம்மாளர்களின் நிலையை கருத்தில் கொண்டுதான் இந்த பயணத்தை தொடர்ந்து வருகிறது. இது மேலும் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். சில மாற்றங்கள் நிகழும் நிகழும் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்று தமிழக கம்மாளர் முன்னணியின் கருத்தினை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் தலைவர்கள் உருவாகி வருகிறார்கள். இன்று ஆயிரத்தி ஐநூறு சங்கங்கள் பதிவு பெற்று இருக்கின்றது. நான்குக்கும் மேற்பட்ட கட்சிகள் பதிவாகியுள்ளது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே சமுதாயத்திற்கான ஆன்மீகம் என்ன, அரசியல் என்ன மற்றும் சேவைகள் என்ன என்பதை குறித்து எவ்வித தெளிவுமின்றி தொடர்ந்து சமூக மக்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக மக்களை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். அது நல்ல விஷயம்தான்.
ஒரு ஒருமித்த அளவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே கம்மாளர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி அந்த பயணத்தை நோக்கி தமிழக கம்மாளர் முன்னணி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கான வேலைகள் நடந்து வருகிறது. நம்முடைய சமுதாயத்திற்கு உரிய அடையாளமாக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும். அதை நோக்கி நாம் அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும். அதுவே நம்முடைய நோக்கம். தொடர்ந்து நம்முடன் பயணிக்கக்கூடிய அனைவரும் தொடர்ந்து பயணியுங்கள். தொடர்ந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.